பஞ்சபக்ஷி ஆத்ம ஞான பெயர் பிரசனத்தில் ஒரு சில பெயர்களுக்கு இன்றைய பலன்களை நம்ம பார்க்கலாம். மனிதனுடைய அடையாளமே பார்த்திங்கன்னா பெயர் தான். பெயரை சொல்லி கூப்பிட்டா அவங்க உடனே டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க. அது வந்து உங்களுடைய காது கேட்குது, உங்களுடைய எண்ணங்கள் வெளிப்படையாக இருக்கிறதுனால அதை வந்து கேட்குது. அந்த பெயருக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கொடுத்து ஆகணும். உங்களுடைய ஜாதக கட்டங்களில், கோச்சார கிரகங்களில் உங்களுக்கு எந்த மாதிரி பலன் உங்களுக்கு கொடுத்தாலும், எந்த மாதிரி பலன்கள் உங்களுக்கு ஆண்டவன் உங்களுக்கு விதி விதிச்சிருந்தாலும், இந்த பெயர் மூலம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செயல்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கணும். வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குழந்தைகளுக்கு பேர் வைக்கும்போது பார்த்து கவனமாக வைக்கணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காலங்களெல்லாம் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சாமி பேர் தான் வைப்பாங்க. கருப்பாத்தா, குப்பாத்தா, சாமியாத்தா. இப்போ சாமியாத்தாங்கிற பேர் நீங்கள் எடுத்துக்கங்க, நிறைய பேர் எடுத்துக்கங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, தன்னுடைய கணவனுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி இருக்கும். குப்பாத்தா அப்படிங்கிற உடல் ரீதியாகவே சில பிரச்சனைகள் இருக்கும். அது எல்லாத்துக்கும் இருக்குதுன்னு தான் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த சாமி பேர் வைக்கும்போது இப்போ லக்ஷ்மின்னு வச்சுருக்கீங்க. இப்போ இந்த லக்ஷ்மி அப்படிங்கிற பேர் வைக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஏன் திருமண வாழ்க்கை ஏன் வந்து சாமி பேர் தாங்க. நம்ம வந்து சாமி பேர் வைக்கிறதுனால வந்து தவறு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அந்த சாமி பேரே வந்து அந்த ஜாதக கட்டங்களில் இவங்களுக்கு அந்த பாக்கியம் இவங்களுக்கு இருக்கான்னு நம்ம வந்து பார்க்கணும். ஜாதக கட்டங்களில் இவங்களுக்கு இந்த பேர்னால உங்களுக்கு பாக்கியம் இருக்கா? இப்போ லக்ஷ்மின்னு நீங்கள் பேர் வச்சுட்டீங்க. இந்த லக்ஷ்மி அப்படிங்கிற பேர் வைக்கும்போது எத்தனை பேருக்கு வந்து திருமண வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்குது? கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு இருக்காது. உடல் ஊனமுற்று இவங்க இந்த லக்ஷ்மிங்கிற பேர் வச்சுட்டு வச்சுக்கிட்டவங்க பார்த்திங்கன்னா காதல் வயம் அதிகப்பட்டிருப்பாங்க. சில அதாவது காளைகளுக்கு வந்து மூக்கணாங்கயிறு போட்டால் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் மூக்கணாங்கயிறு போட்டால் கூட இவங்க வந்து இவங்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாகும். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதே வந்து இந்த லக்ஷ்மி என்ற பெயருக்கு கேள்விக்குறி தான். ஆனால் இவங்ககிட்ட வந்து நல்ல குணம் இருக்கும், நல்ல அறிவு, நல்ல குணம், நல்ல ஒரு செயல்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா